எனக்கு அன்பானவர்களே, இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே உங்களை வாழ்த்துகிறேன். உங்களுக்கான எழுப்புதலின் வார்த்தை சங்கீதம் 16:8. கர்த்தரை எப்பொழுதும் எனக்கு முன்பாக வைத்திருக்கிறேன், அவர் என் வலது பாரிசத்தில் இருக்கிறபடியால் நான் அசைக்கப்படுவதில்லை. இந்த நாள் இந்த நிகழ்ச்சியை பார்த்து கொண்டிருக்கிற நீங்களும் தாவீதை போல கர்த்தரை எப்பொழுதும் உங்களுக்கு முன்பாக வைத்துக் கொள்ளுங்கள். எப்போதாவது அல்ல, எப்பொழுதும் கர்த்தரை நமக்கு முன்பாக வைத்திருக்க வேண்டும். எந்த ஒரு காரியத்தை செய்தாலும் ஆண்டவரத்துல கேட்டுட்டு நம்ம செய்யறோமா? ஆண்டவரத்துல நாம் சொல்லுகிறோமா? தாவீதுடைய வாழ்க்கையில எந்த ஒரு காரியத்தை செய்தாலும் ஆண்டவரத்துல கேட்டுட்டு செய்கிறத நம்ம பார்க்கிறோம். இந்த நாட்கள்ல நாமும் ஆண்டவரிடத்துல கேட்டுட்டு செய்யணும். ஆண்டவருக்கு என்ன பிடிக்கும், என்ன பிடிக்காது, எப்படி நடக்கணும், எப்படி நடக்கக்கூடாது என்று சொல்லி அவரிடத்துல நாம் கேட்கும் போது அவர் நம்மை நடத்துவார். இந்த நாளில நீங்கள் எப்போதாவது ஆண்டவர் உங்களுக்கு முன்பாக வைத்திருக்கிறீங்களா? இல்ல எப்பொழுதும் ஆண்டவர் உங்களுக்கு முன்பாக வைத்திருக்கிறீங்களா? ஒவ்வொரு நாளும் ஆண்டு சமூகத்துல உட்கார்ந்து ஜெபித்து விட்டு காரியத்தை செய்யுங்க. எல்லாவற்றையும் ஆண்டவர் உங்க வாழ்க்கையில வாய்க்க பண்ணுவார். அதான் தாவீது இந்த இடத்துல சொல்லி, கர்த்தர் எப்போது எனக்கு முன்பாக வைத்திருக்கிறேன், அவரின் வலது பாரிசத்தில் இருக்கிறபடியினால் நான் அசைக்கப்படுவதில்லை. பாருங்க, அவரின் வலது பாரிசத்தில் இருக்கிறாருன்னு சொல்லி ஒரு நம்பிக்கையோடு விசுவாசத்தை சொல்றாரு. ஏன் வலது பக்கத்துல ஆண்டவராக இயேசு கிறிஸ்து இருக்கிறாரு, அதனால நான் அசைக்கப்பட மாட்டேன், அவர் என்னோடு கூட இருக்கிறாரு அப்படின்னு சொல்லுகிறார். இப்போ வலது பாரிசத்துல நம்முடைய ஆண்டவராக இயேசு கிறிஸ்து இருக்கிறார். அதனால எவ்வளவு காரியங்கள் வந்தாலும், எவ்வளவு துன்பங்கள் துயரங்கள் நம்முடைய வாழ்க்கையில வந்தாலும் நீங்க அசைக்கப்பட மாட்டீங்க. ஹல்லேலூயா. ஏன்னா ஒருவரும் கையினால் பெயர்க்கப்படாத கல், ஹல்லேலூயா, அவரை யாரும் பெயர்க்க முடியாது, அசைக்க முடியாத கன்மலையானவர் இயேசு கிறிஸ்து. அவர் உங்க வாழ்க்கையில உங்க வலது பாரிசத்தை இருப்பார் என்றால் நீங்க அசைக்கப்பட மாட்டீங்க. எந்த சத்துரு உங்களை தொட முடியாது, எந்த மனிதர்களும் உங்களை தொட முடியாது. அதனால தாவீதை போல இந்த நாளில நீங்க சொல்லுங்க, கர்த்தர் எனக்கு முன்பாக வைத்திருக்கிறேன், அவர் என் வலது பாரிசத்தில் இருக்கிறபடினாலே நான் அசைக்கப்படுவேன்னு நல்ல விசுவாசத்தோட நம்பிக்கையோடு சொல்லுங்க. எந்த காரியம் வந்தாலும் நீங்க அசைக்கப்படாம எல்லாவற்றையும் தடைகளை தகர்த்து நீங்க கடந்து போவீங்க. ஆண்டவர் உங்களோடு கூட இருப்பார். ஜெபிப்போம். பரிசுத்தமுள்ள நல்ல பிதாவே, நிகழ்ச்சியை பார்த்து கொண்டிருக்க ஒவ்வொரு ஜெபிக்கிறேன்ப்பா. தாவீது சொல்லுகிறது போல, கர்த்தர் எனக்கு முன்பாக வைத்திருக்கிறேன், அவர் என் வலது பார்சத்தில் இருக்கிறபடினா நான் அசைக்கப்படுவதில்லை சொல்கிறப்பா. இந்த நாளிலும் ஆண்டவரே உமக்கு முன்பாக ஆண்டவரே உம்மை எப்பொழுது ஆண்டவரே முன்பாக வைத்து ஆண்டவரே காரியத்தை நடப்பிக்கட்டும்பா. அசைக்கப்படாத ஒரு கிருபைகளை தரும்படியாக ஜெபிக்கிறேன். இயேசு கிறிஸ்துவின் நாமத்தின் மூலம் பிதாவே, ஆமென். நீங்களும் இந்த நாளில கர்த்தர் எப்போது உங்களுக்கு முன்பாக வைத்துக் கொள்ளுங்கள். நீங்கள் ஒரு நாளும் அசைக்கப்பட மாட்டீங்க. God bless you, God bless you.